Hi friends, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு வச்சு அருமையான ஒரு கேக் ரெசிபி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கேக் செய்யறதுக்கு முதல்ல நம்ம சர்க்கரையை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. மெஷரிங் கப்பில் நான் முக்கால் கப் சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஒரு பவுலில் நம்ம சர்க்கரை எடுத்து அதே கப்பால் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. கூடவே நம்ம பவுட்ரு அரைச்சிட்டு வந்த சுகர் எடுத்துக்கலாம். ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கோதுமை மாவும் பவுட்ரு சுகரும் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம இது கூட நெய் இல்லைன்னா சமையல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. வாசனை இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கணும். மெஷரிங் கப்பில் ஒரு கால் கப் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நெய் கூட சேர்த்து பண்ணலாம், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆயில் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கலாங்க. நான் வந்து இங்கே கோதுமை மாவு எடுத்து அதே கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துருக்குறேங்க. நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். நம்ம கரண்டியால் எடுத்து விட்டால் இந்த மாதிரி இருக்கணுங்க. இதுதான் வந்து கேக்குக்கு வந்து நல்ல பதம். நம்ம குழந்தைங்க வந்து கேக் கேட்டாங்கன்னா வீட்லேயே சட்டுன்னு ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். மைதாலேயே செய்யணுங்கிறதுல கோதுமை மாவுலேயும் செஞ்சுக்கலாங்க. நம்ம கேக் மாவு வந்து ஒன் சைடாக தான் மிக்ஸ் பண்ணணும், ஆப்போசிட்டில் பண்ணக்கூடாதுங்க. நம்மளுக்கு வந்து இன்றைக்கி கேக் செய்யறதுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து இங்கே ஒரு நாலு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் கப்போ பவுலில் அதில் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆயிலோ நெய்யோ அப்ளை பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ஆயில் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு மேலால் வந்து கோதுமை மாவு தூவி விடுறேனுங்க. அப்போ நம்ம கேக் வந்து எடு வெந்து எடுக்கும்போது நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். கேக் செய்யறதுக்கு ஒரு கஷ்டமே இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வந்து மாவு மிக்ஸ் பண்ணுற பக்குவம் இருந்தாலே கேக் வந்து நல்லா செஞ்சு எடுத்துக்கலாங்க. எல்லா டம்ளர்லேயும் இது போல் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக கோதுமை மாவு வந்து மேலால் தூவி எடுத்துக்கலாங்க. இந்த டம்ளரில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் மாவு வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு தாங்க ஊற்றணும். அப்போ தான் வந்து கேக் வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும்போது அளவு சரியாக இருக்குங்க.
நான் வந்து இங்கே நாலு டம்ளர் எடுத்தேன். மூணு டம்ளர் அளவுக்கு தான் நமக்கு கிடச்சிது. இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. ஸ்டாண்டை போட்டுட்டு இது மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இது போல் ஒரு தட்டு வச்சுட்டு இது மேலே நம்ம ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்ச மிக்ஸ் எடுத்து இது மேலே நம்ம வச்சுக்கலாங்க. குக்கரை மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு டூ பீஸ் வச்சு நம்ம குத்தி பார்க்கலாங்க. ஒட்டாமல் வந்துட்டால் நம்மளுக்கு வந்து கேக் ரெடி ஆயிடுச்சு. சப்போஸ் கொஞ்சம் ஒட்டுனா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. நம்மளுக்கு வந்து கேக் வந்து நல்லாவே ஃப்ளப்பியாக வந்திருக்கு. இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஆற விட்டுறலாங்க. பாருங்கள், கேக் வந்து நல்லா ஆறிடுச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, அப்படியே நல்லா அழகாக வருது. சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு.